வீட்டுமனை மற்றும் வில்லா வீடுகள் விற்பனையில் முன்னணி நிறுவனமான ஜேஎம்ஜே ஹவுசிங் நிறுவனம் கோவை தடாகம் சாலையில் ஜாய் பாரடைஸ் எனும் புதிய வீட்டுமனைகள் விற்பனையை துவங்கியது. கோவையில் காலி வீட்டுமனைகள் மற்றும் வீடுகள் கட்டித் தருவது, லக்ஸுரி வில்லாக்கள் விற்பனை செய்வது என வீட்டுமனை தொடர்பான துறையில் முன்னணி நிறுவனமான ஜேஎம்ஜே ஹவுசிங் நிறுவனம் உள்ளது. இந்நிலையில் கோவை தடாகம் சாலையில் பிரதான சாலையோரத்திலேயே தனது புதிய ஜாய் பாரடைஸ் எனும் புதிய வீட்டுமனைகளுக்கான விற்பனையின் துவக்க விழா நடைபெற்றது. நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் வில்சன் பி தாமஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிரபல நடிகையும் பின்னணி பாடகியுமான ரம்யா நம்பீசன் கலந்து கொண்டார். விழாவில் பல்வேறு அமைப்பு மற்றும் ஊராட்சி பிரதிநிதிகள் என முக்கிய விருந்தினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தடாகம் பிரதான சாலையில் அமைந்துள்ள ஜாய் பாரடைஸ் வீட்டு மனைகள் விற்பனையின் முன்பதிவுகள் துவங்கின. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ரம்யா நம்பீசன் அவர் பாடிய ஃபைவ் ஃபைவ் என்ற பாடலை மேடையில் பாடி அசத்தினார்.
வணக்கம் கோவை. நம்ம இப்போ நிற்கிறது வந்துட்டு ஜேஎம்ஜே ஹவுசிங்கில் புது ப்ராஜெக்ட்டு ஜோய் பாரடைஸ் லான்ச்சிங் ஃபங்க்ஷனுக்கு தான். இன்றைக்கு ரம்யா நம்பீசன் மு முக்கியமான ஆக்ட்ரஸ் தான், அவர் வந்துட்டு இன்றைக்கி லான்ச் பண்ணது. நம்ம இப்போ வந்து நிற்கிற இடம் வந்துட்டு கோயம்புத்தூர் கேலிக்கட் ஹைவே பக்கத்தில் இருக்குது. ஆனால் ஜேஎம்ஜேயோட இது மு- முன்னாடி நிறைய ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கு. இது வந்துட்டு டுவெண்ட்டி சிக்ஸ்த் ப்ராஜெக்ட் தான். நாங்கள் எல்லாரும் உங்களை அஹ், கூப்பிட்டு இந்த இடத்துக்கு welcome பண்ணிட்டு இருக்கு. Thank you.